Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மாசி மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பாடுகளினால் உண்டாகும் துதி. இன்றைய தியான வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். தியானம். ஒரு விசுவாசியானவன் கொலை பாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது, பாடுபடுகின்றவனாயாவது இருக்கக்கூடாது. அப்படி பாடுபட்டால் தன் அநீதியை நியாயப்படுத்தாதபடிக்கு அவன் தனக்கு கிடைத்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு தன் ஆவிக்குரிய ஏழ்மை நிலையை உணர்ந்து தன் மீறுதலுக்காக துயரமடைந்து மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுது அவனுடைய மீறுதல்கள் அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆனால் ஒரு விசுவாசியானவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். மேற்கத்திய நாடொன்றிலே பாலர் பாடசாலைக்கு செல்லும் ஒரு மாணவனை அவனுடைய பெற்றோர் பேய்த்தனத்திற்குரிய மேற்கத்திய கலாச்சார கொண்டாட்டங்களிலே பங்கேற்க கூடாது என்று அவனுடைய ஆசிரியர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். அதனால் அந்த மாணவனானவன் அந்த நாட்களிலே தனித்திருக்க வேண்டியதாயிருந்தது. அவனுடைய சக மாணவ மாணவிகளில் சிலர் அவனை கேலி செய்தார்கள். அந்த மழலை உள்ளம் படைத்த மாணவனுக்கு தனித்திருப்பது கடினமாக இருந்தது. இந்த உண்மை சம்பவத்தை வாசிக்கும் உங்கள் உள்ளம் எப்படி இருக்கின்றது? ஒன்றுமறியாத அந்த மழலை செல்வத்தை ஏன் இப்படி கடினமான பாதையிலே நடத்த வேண்டும் என்று தோன்றுகின்றதா? பாவமறியாத அந்த மழலை செல்வத்தின் உள்ளத்திலே பேய்த்தனத்திற்கு அடுத்த காரியங்களை உட்புகுத்துவது பெரிதான இடரல் என்று தோன்றுகின்றதா? பிரியமானவர்களே, சிலர் சிறிய காரியங்களில் கூட உபத்திரவத்தை சகிக்க மனதில்லாமல் அற்பமான காரியங்களுக்காக விசுவாசத்தை விட்டு விலகிப் போக ஆயத்தமாக இருக்கின்றார்கள். அப்படியானால் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகள் உண்டாகும் போது அவர்கள் எப்படி நிலை நிற்பார்கள்? அற்பமான காரியங்கள் உங்கள் மனதை பின்னடைய செய்யாதிருக்கும்படி எச்சரிக்கையாக இருங்கள். பெரிய காரியமோ சிறிய காரியமோ தேவ நீதி உங்களில் நிறைவேற இடம் கொடுங்கள். ஒருவேளை அந்த வழியிலே அவமானங்கள், நிந்தைகள் எதிர்நோக்க வேண்டி வரலாம். அவைகளை சகித்துக் கொள்ள ஆவியானவர் தாமே நம்மை பலப்படுத்தி நடத்துவார். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனாக இருப்பதன் அவசியத்தை உணர்ந்து எந்த ஒரு காரியத்திலும் நான் பரிசுத்த வாழ்க்கையை சமரசம் செய்யாமல் இருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் இரண்டாம் வசனம் வரை.